சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி என்று மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் லிங்கத்தில் அருள்பாலிக்கத் தொடங்கியதும், பிரம்மா, விஷ்ணு இருவரும் சிவபெருமானின் அடிமுடி தேடியதும், தேவ அசுரர்கள் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை அருந்தி சிவபெருமான் உலகை காப்பாற்றியதும் இந்த நாளில்தான். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். எந்த ராசியினருக்கு எங்கு சென்று வழிபட்டால் சிவனின் முழு அருளை பெறலாம் என்பதை காண்போம். மேஷம், மலை மேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அருகில் இருக்கும் சிவாலயத்துக்குச் சென்றும் பூஜை பொருட்களுடன் வெல்லம் கலந்த நீரை வைத்து வணங்கலாம். ரிஷபம், திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்றும் பூஜை பொருட்களுடன் தயிர் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். மிதுனம், திருச்செங்கோடு, சிதம்பரம், காளஹஸ்தி ஆகிய இடங்களுக்கு சென்று வரலாம். சிவாலயத்துக்கு சென்றும் பூஜை பொருட்களுடன் கரும்புச்சாறு வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கடகம், திருக்கடையூர், திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்றும் பூஜை பொருட்களுடன் சர்க்கரை கலந்த பால் வைத்து படைத்து வணங்கலாம். சிம்மம், சிதம்பரம், திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்றும் சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வணங்கலாம். கன்னி, காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடலாம். துலாம், சிதம்பரம், காளஹஸ்தி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் சென்று தரிசிப்பது மிகுந்த பலனை தரும். அருகிலுள்ள சிவாலயத்துக்கு சென்றும் பாலாபிஷேகம் செய்து வணங்கலாம். செல்வச் செழிப்பு மிகும். விருச்சிகம், திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். தனுசு, திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை சென்று வழிபடுவது நல்லது. மகரம், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். கும்பம், சிதம்பரம், காளஹஸ்தி ஆகிய சிவதலங்களுக்கு சென்று வழிபட்டால் உற்சாகம் தரும் செய்திகள் உங்களை வந்தடையும். மீனம், வேதாரண்யம், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் சென்று வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். உங்களுக்கு அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்றும் பாலில் குங்குமப்பூ கலந்து அபிஷேகம் செய்து வணங்கலாம். செல்வச் செழிப்பு மிகும்.